வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப் பாலில் நலம் புனைந்துரைத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள மூன்றாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் நலம் புனைந்துரைத்தல். குறள் 1113. முறிமேனி முத்தம் முறுவல் வெறிநாற்றம் வேலுண்கண் வேய்த்தோள் அவட்கு. முறிமேனி முத்தம் முறுவல் வெறிநாற்றம் வேலுண்கண் வேய்த்தோள் அவட்கு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். மூங்கில் போன்ற தோலையுடைய இவளுக்கு தளிரே மேனி, முத்தே பல், இயற்கை மணமே மனம், வேலே மை உண்ட கண். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். ஐம்புலன்களான ஊறு, ஓசை, ஒளி, சுவை, மணம் அடங்கக்கூடிய இடமான நம் இரு கண்களுக்கு இடையே புருவ மையத்தின் உள் நடுவே நம் கவனத்தை வைத்தோமானால் ஐம்புலன்களும் வசமாகும். அதுவே வேலொத்த கண்களாகும். மீண்டும் ஒருமுறை கூறுகிறேன். ஐம்புலன்களான ஊறு, ஓசை, ஒளி, சுவை, மணம் அடங்கக்கூடிய இடமான நம் இரு கண்களுக்கு இடையே புருவ மையத்தின் உள் நடுவே நம் கவனத்தை வைத்தோமானால் ஐம்புலன்களும் வசமாகும். அதுவே வேலொத்த கண்களாகும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.